Okay, time start now. சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
நெரோடை சோலை கோனார் நினைவாக வீரத்தமிழச்சி அவர்களது சிங்கம் காளை.
அந்த காலையை பொறுத்து பரிசு வெல்வோம் ஒன்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் கல்லல் விஎம்கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசுத்தை வெல்வதற்கு நடுவோடு சோலைக்குமாருக்கு பெருமை சேர்க்கிறார். காலைநகர் விஎம்கே நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், ஆளுநர் மாநிலத்திலே எங்களா காட்சியாக கண்களுக்கு விருந்து பிடிக்கும் விதமாக விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் நடுவர் சோலைக்குமார் நினைவாக வீரத்தமிழச்சி சிங்கம் காலை. அந்த காலையில் எடுத்து பரிசு வெல்வோம் ஒன்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் விஎம்கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். அருமையான மாநிலத்திலே வெண்கலா காட்சியாக தமிழர்களின் பாரம்பரியத்தை மீட்டெடுத்துக் கொடுப்பதற்காக வாடிவாசல் திறக்கும் வரை வீரவாசல் செல்ல மாட்டோம் என்று போராடிய கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு அந்த கல்லூரி மாணவ மாணவிகளை இரவு பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த அத்தனை தாய் தந்தையர்களுக்கு கோடான கோடி நன்றி தெரிவிக்கிறதாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் வடமாடு திருவிழா சிவகங்கை மாவட்டம் பூலாங்குடி ஆட்டம் பூலாங்குடி கிராமத்தில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ தொழில் என்ற திருக்கோயிலுடைய அறிஞர் ஸ்ரீ செல்வநாயகர் ஸ்ரீ ராயகோவில கிருஷ்ணர் கோயிலுடைய வருடாந்திர உற்சவ விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு திருவிழா இன்று நடந்து கொண்டிருக்கின்றது. அது சமயம் காலையிலிருந்து மாலை வரை சிறப்பான முறையில் பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை காவல்துறை அதிகாரிகளுக்கு விழா கமிட்டி சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்கிக் கொள்கின்றார். காலையிலிருந்து மாலை வரை சிறப்பான முறையில் மருத்துவ பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய மருத்துவ சார்ந்த மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் அலுவலக பணியாளர்களுக்கும் நூத்தி எட்டு வாகனத்தில் பணிபுரியக்கூடிய பணியாளர்களுக்கும் விழா கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த கோடானி கோடி நன்றிகளை உருவாக்கிக் கொள்கின்றார். மேலும் காலையிலிருந்து மாலை வரை சிறப்பான முறையிலே இந்த வடமாட்டு நிகழ்ச்சியை தெல்ல தெளிவாக சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை செய்து கொண்டிருக்கக்கூடிய காலாரி நகர் PK Media நிறுவனத்தாருக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளை உருவாக்கி வருகின்றார். மேலும் காலையிலிருந்து மாலையிலிருந்து மாலை வரை சிறப்பான முறையிலே புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய புகைப்பட கலைஞர்கள் அழகி போட்டோகிராபி, முத்தலை photography, Eagle photography, first look G V photography, Vengai photography நண்பர்களுக்கும் மேலும் வருகின்ற புகைப்பட கலைஞர்களுக்கும் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களின் சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் உருவாக்கிக் கொள்கின்றார். பரிசுத்தை வெல்வதற்கு சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாணவர் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் நெடோடை சோலைக்குளம் நினைவாக வீரத்தமிழ்ச்சியால் வளர்க்கப்பட்ட சிங்கம் காளை கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து ஓடிக்கொண்டிருக்கின்றது. அந்த காலையை நாங்கள் எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் என்று சொல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கள்ளநகர் வீரர்கள் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தை வெல்வதற்கு சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? ஏழு காலையா ஒன்பது காலையர்களா? வடமாடு என்றார்கள் ஆண்டு முதல் இன்றவரை தனி சிறப்பை பெற்ற நெடோடை சோலை கோண நினைவாக வீரத்தமிழச்சி அவர்களது சிங்கம் காளை. அந்த காலையை நாங்கள் எப்படி மடக்கி என்ற ஒரே நோக்கத்தோடு கள்ள நகருக்கு பெருமை சேர்த்திட வீரர்கள் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். வீரர்களே, மாட்டிய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். பரிசு தொகை வெல்வதற்கு நெடோடை சோலை கோணருக்கு பெருமை சேர்த்திடவா? கள்ள நகருக்கு பெருமை சேர்த்திடவா? காலை இப்படியாக பரிசு தொகை வெல்வதற்கு காலையிலும் சிறப்பான காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சங்கடமான சிறப்பு பகுதியை தப்பிச் சென்று கொண்டிருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் நெடோடை சோலைக்கோண நினைவாக வீரத்தமிழச்சி அவர்களது சிங்கம் காளை. அந்த காலையில் எப்படி மடக்கி பரிசு வெல்வோம் என்று சொல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் வீரர்கள் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தை வெல்வதற்கு சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாணவர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வீரர்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்க மருந்து
அருமையான நாயகர்களிலே எங்கெல்லா காட்சியாக ரசிகர்களுக்கு விருந்து படைக்கும் விதமாக விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை
சிவகங்கை மாவட்டம் நெடோடை சோலை கோனார் நினைவாக வீரத்தமிழச்சி அவர்களது சிங்கம் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் கட்டாயம் அடக்கி பரிசு வெல்வோம் என்று சொல்லாமல் ஒரே நோக்கத்தோடு காலையில் உருவாக்கிற நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா,
சிறப்பு மிக்க மாணவர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறவா,
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்க்கிறவா,
ஒன்பது காவலர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா?
கட்டுடல் மேலியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருணீர நாயகனா ஐயா இந்த வீரமா வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர்தன் வீரம் தீராது என்பதற்கு இணங்க பூலாங்குடி மண்ணுதா என்ற ஊரு அந்த ஐயனார் அருளாளாடுவாரு திருத்தேரி அதை கண்டு அசந்து போய் நிற்கிறாரு பக்கத்து ஊரு. திறந்திருக்கு மக்கள் மத்தியில் திமிர் வந்த காளையா, இல்லை திறமை கொண்ட வேங்கையார் என பொறுத்திருந்து பார்ப்பார். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் வள்ளி தந்திர வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக பூலாங்குடி தொழில்நுட்ப வீரர் துணையோடு அவர்களது திருவன்காலை வாடிவாசல் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அந்த காலை எடுப்பதற்கு மதுரை மாவட்டம் கருப்பூரை சேர்ந்த ஐயம்மாண்டி பாண்டிசாமி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவா.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலைகள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறதா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசு நிலை நாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். கடைசி பத்து நிமிடம். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திரா வெற்றி பரிசை நிலை நாட்டிடா. நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, நாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக பூலாங்குடி திருவேட்டை ஐயனார் நினைவோடு சாத்தையா கோனார் அவர்கள் திருவன்காலை அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்மாண்டி சாமி வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிவகங்கை மாவட்டம் நாடுகாடு சோழக்குளம் நினைவாக வீரத்தமிழ்ச்சி அவர்களது சிங்கம் காளை. அந்த காலை நாங்கள் எப்படி பிடித்து பரிசு வெல்வோம். வேண்டி செல்லும் ஒரே நோக்கத்தோடு கல்லல் விஎம்கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா,
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறவா,
அறிவு மிக்க ஒன்பது காவலர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருநிற நாயகனா, ஐயா அந்த வீரமா,
கட்டுரை மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அவன் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே கள்ளம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கையெழுத்தினை சீட்டி ஆர வாரம் செய்யுங்கள்.
வானத்து வானவில்லை வடமாக பிழைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிழைத்து காளையின் கழுத்தில் நினைத்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆற்றலே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா, இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்கம் அறிந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஒரு நேரம் நாளை ரசிகர்களுக்கு கண்கொள்ளா காட்சியாக மேலூர் சோலைக்குளம் நினைவாக ஓட்டமிழச்சோர் சிங்கம் காளை.
அந்த காலைகளை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் விஎம்கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசுத்தை வெல்வதற்கு சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒரு காளையா, பல்வேறு அருமையான வந்து நிகழ்ச்சிகளை கொண்ட பல்வேறு பரிசுகளை தட்டிச் சென்று கொண்டிருக்கக்கூடிய நாகூர் சோலைக்கோண நினைவாக ஓட்டம் தமிழ்ச்சோழர்கள் சிங்கம் காளை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் கல்லல் விஎம்கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு முடியும் என்பது கோழைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் இல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்களமும் எக்களமும் இல்லை. இது வீரம் இல்லா நெஞ்சம் பயனோடும், வெற்றி இல்லா நெஞ்சம் துணிவாடும். இதில் வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தொகையை பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். கடைசி ஐந்தே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டு ஆற ஆரம் செய்யுங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுரை மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருண நாயகனா, ஐயா வந்த வீரமா, வாழும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
எட்டை சிங்கமா தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒன்பது
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம். கடைசி நான்கு நிமிடம்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீக்கிரங்கள், ஆறு ஆயிரம் செய்யுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களுக்கு ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றியை நிலைநாட்ட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தவேணி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம். கடைசி மூன்று நிமிடம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் ஒதுங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சோலை கோனாருக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லல் வி எம் கேக்கு பெருமை சேர்த்திடவா? அண்ணே, அடையாளத்தை யாரும் பிடிச்சிருக்க வேணாம். வீரர்களுக்கு அன்பான பெண்கள் அடையாளத்தை யாரும் பிடிச்சிருக்க வேணாம். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் ஒதுங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
நடுவர் சோலைக்கோனார் நினைவாக வீரத்தமிழ்ச்சர் வளர்க்கப்பட்ட சிங்கம் காளையா?
கல்லல் விஎம்கே நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி. அந்த அடையாளத்தை யாரும் பிடிச்சிருக்காதீங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
சிறப்பான ஆட்டம், சிறப்பாக விளையாடி இறுதி சில நிமிடங்களில் வெற்றி வாய்ப்பை தவறவிட்ட வீரத்தமிழ்ச்சியால் வளர்க்கப்பட்ட சோலைக்கோனார் நினைவாக வீரத்தமிழ்ச்சி சிங்கம் மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றார்.
வளர்த்தா அப்படி வளர்க்கணும். எங்க வளர்த்தா வீட்டில் சாப்பிட்டு தூங்கணும்.
வாழ்த்துக்கள்.
வளர்த்தா அப்படி வளர்க்கணும்.
பூர்வ நிகழ்ச்சி பூலாங்குடி திருவேட்டையினர் தலைவர் சாத்தியா குமார் அவர்களது திருவன்காலை.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு தெல்ல தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற சாத்தனூர் சாந்தி ஆடியோ சிறுவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சாந்தி ஆடியோ சிறு.